அன்பு நண்பர்களே, இன்னைக்கு டிசம்பர் 19 வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. ஸோ நம்மளுடைய ஓட்டர் ஐடி ஆட் ஆயிருக்கா அப்படிங்கிறது எப்படி செக் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒரு யூஆர்எல் கொடுத்துருக்காங்க. அந்த யூஆர்எல் நான் கமெண்ட் பாக்ஸில் போடுறேன். இந்த யூஆர்எல் என்னென்னா, யாரெல்லாம் யாரோட ஓட்டர் ஐடி எல்லாமே ரிமூவ் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து ஆப்சண்ட்டாக இருக்கலாம், இல்லை Shifted ஆக இருக்கலாம், இல்லை டெட்டாக இருக்கலாம். ஸோ அந்த லிஸ்ட் அவங்க கொடுக்குறாங்க இந்த யூஆர்எல்ல. ஸோ இந்த யூஆர்எல் போனீங்கன்னா நடுவில் ஒரு லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, search by EPIC number in ASD. அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணிட்டு உங்கள் ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்து வியூங்கிற இந்த பட்டனுக்கு கீழே அதை செக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் பேர் வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா, அப்படி லிஸ்ட்டில் வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் பேர் வந்து ஆப்சண்ட்டுங்கிற லிஸ்ட்டில் வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் உங்கள் பேர் ஓட்டர் ஐடி போட்டு ஒரு எம்டி பாக்ஸ் வருது, ஒரு எம்டி லைன் வருதுன்னா உங்கள் பேர் எலக்ட்ரல் ரோலில் இருக்குன்னு அர்த்தம். இன்கேஸ் உங்கள் பேர் வந்து ஆப்சண்ட்லேயோ Shifted லேயோ அப்படிங்கிற ரீசனில் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் ஃபார்ம் 6 கொடுத்து திரும்ப ஆட் பண்ணலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.